Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு tenth standard English இல் பார்த்தீங்கன்னா unit one suplementary ரீடரில் வந்து இருக்க முக்கியமான இம்பார்ட்டண்டான question. இது வந்து நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். September two thousand twenty one, அதுக்கப்புறம் May twenty two thousand twenty டூவில், அதுக்கப்புறம் பிடிஏலையும் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து மிஸ் பண்ணாத வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஃபுல் தமிழ் மீனிங்கும் நான் வந்து சொல்லி வந்து இதில் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். question பாருங்க. Narrate how Prospero made his enemies repent to restore his dukedom இப்படின்னு கேட்கலாம், அல்லது இது போலவும் வந்து கேட்கலாம். There was an island, Prospero and his daughter Miranda. Ariel was the chief. Storm created Ferdinand and Miranda. Prospero ungentle. Prospero's brother king of brother king of Naples repented. Ariel dismissed. எப்படி கேட்டாலும் நீங்கள் வந்து இதே ஆன்சரை வந்து எழுதிக்கலாம். இதில் வந்து ஸ்லோ லேர்னர்ஸுக்காகவும் வந்து ஷார்ட்டாகவும் வந்து கொடுத்துருக்கேன், அதையும் வந்து படிச்சுக்கோங்க. இதை படிக்க முடியாதவங்க, இது ரொம்ப பெருசாக இருக்குது, இதை படிக்க முடியாதவங்க அந்த ஷார்ட்டாக இருக்குது அதையும் வந்து படிச்சுக்கலாம், அதை படிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷனாக நான் தெரியும் உங்களுக்கு. இன்ட்ரடக்ஷனாக வந்து முன்னுரை. இந்த வந்து இந்த ஸ்டோரி வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்றத பற்றி வந்து இன்ட்ரடக்ஷனில் வந்து சொல்ல போகிறோம். The Tempest is an extract from Charles Lamb's Tales from William Shakespeare. The Tempest, இந்த ஸ்டோரி பேர் என்ன? த டெம்பஸ்ட். இது வந்து எதுலேருந்து வந்து எடுத்திருக்கா வந்திருக்குன்னா சார்லஸ் லாம்ஸோட டேல்ஸ் ஃப்ரம், இவர் சார்லம் சார்லஸ் லாம்ஸ்ன்றவங்க நிறைய வந்து கதை எழுதியிருக்காங்க. அவரோட கதைகளிலிருந்து வந்து எடுத்து வந்து எழுதியிருக்காங்க. அதாவது இவரோட கதைகள் ஃப்ரம் வில்லியம் ஷேக்ஸ்பியர் அப்படின்ற இது அப்படின்றது புக்ல இருந்து இதை வந்து எடுத்திருக்காங்க. இவர் சார்லஸ் லாம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து English வந்து பிளே ரைட், English இல் வந்து நிறைய வந்து ஸ்டோரிஸ் வந்து எழுதுகிறாரு. He was an English playwright. In this story, he pictured how Prospero, the protagonist, regains his dukedom with the help of his supernatural power. இந்த ஸ்டோரியில வந்து எதை பத்தி சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா பிராஸ்பரோ, பிராஸ்பரோன்றது தான் வந்து ப்ரொட்டாகனிஸ்ட்னா இதுல வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ரொட்டாகனிஸ்ட்னா எதுனா இம்பார்ட்டன்டான ஒரு கேரக்டர், இந்த கதையில ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பிராஸ்பரோ. ரீகெயின்ஸ்னா வந்து மீண்டும் பெறுதல். இஸ் டியூக்டம் எதை பெறுறாருன்னா வந்து சிற்றரசு, இவரோட அரசு, இவரோட சின்ன ஒரு அரசுல வந்து இவர் அரசராக இருப்பாரு. அந்த அரசு வந்து வேற இவர் வந்து ஏமாத்தி வந்து அவங்க பிரதர் வந்து பறிச்சிருவாங்க. அதை வந்து திரும்ப வந்து எப்படி பெற்றாரு, வித் ஹெல்ப் ஆஃப், எதோட ஹெல்ப்பா வந்து பெற்றிருப்பாருன்னா இவரோட சூப்பர் நேச்சுரல் பவர், ஒரு மந்திர சக்தி மூலமா அந்த இழந்த நாட்டை திரும்ப வந்து பெற்றிருப்பாரு. அதை பத்தி தான் இந்த ஸ்டோரியில வந்து சொல்ல போறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்க்கலாம், அடுத்தது பார்க்கலாம். பிராஸ்பரோஸ் எக்ஸைல். பிராஸ்பரோ வந்து நாடு, எக்ஸைல்னா வந்து நாடு கடத்துறாங்க.
Prospero was the Duke of Milan, Miranda was his daughter. Prospero வந்து அந்த டோக்ல வந்து அந்த சிற்றரசுல வந்து ஒரு அரசரா வந்து இருந்திருப்பாரு. டோக் ஆஃப் மிலன்ல மிலனோட அரசரா வந்து இருந்திருப்பாரு. அவருடைய டாட்டர் பார்த்தீங்கன்னா யாருன்னா மிரண்டா. பிராஸ்பரோட டாட்டர் பார்த்தீங்கன்னா Miranda. Prospero was fond of reading books. பிராஸ்பரோவுக்கு என்ன பிடிக்குமா? ஃபாண்டுனா என்னது? பிடிக்கும்னு அர்த்தம். நிறைய புக்ஸை வந்து வாசிக்க வந்து இவருக்கு வந்து பிடிக்கும். His brother Antonio usurped the dukedom and exiled Prospero and his daughter Miranda. இவருடைய பிராஸ்பரோடைய பிரதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டனியோ. ஆண்டோனியோ என்ன பண்றாருன்னா, யூசர்ப்டுன்னா என்னதுன்னா அபரி அபகரித்தல் அப்படின்னு அர்த்தம். அதாவது அவருடைய நாட்டை பிராஸ்பரோ கிட்ட இருந்து அவரோட நாட்டை வந்து அபகரிக்கிறதுக்கு என்ன அபகரிச்சு இவரை வந்து பிராஸ்பரோவரை வந்து எக்ஸைல் வந்து பண்ணிடுவாரு, நாடு வந்து கடத்திடுவாரு. பிராஸ்பரோவையும் அவங்களோட டாட்டர் மிரண்டாவையும் வந்து யார் நாடு கடத்துறாங்க? ஆண்டனியோ வந்து நாடு கடத்திடுவாரு. அதை அதாவது அவங்க நாட்டை வந்து அபகரித்து அவங்கள வந்து நாடு கடத்திடுறாரு. அதுக்கப்புறம் Gonzalo secretly provided books and provisions on the boat they landed on an island. இதுக்கு வந்து இவங்க நாடு கடத்த சொல்ல இவருக்கு வந்து ஒரு ஹெல்ப்பா அவரோட இவர் வந்து அரச அரசால சொல்ல பிராஸ்பரோவுக்கு வந்து ஒரு நல்ல அமைச்சரா வந்து இருந்தார் வந்து கான்சலோ. கான்சலோ தான் அவரோட அமைச்சர். அவர் என்ன பண்ணாருன்னா யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா வந்து அவங்க யூஸ் பண்றதுக்காக வந்து பிராஸ்பரோவுக்கு தேவை, அவர் நிறைய புக்ஸ் படிப்பாருங்களே அதுல, அதனால அவருக்கு தேவையான புக்ஸும் அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்றதுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த போட்ல வந்து மறைச்சு வந்து வச்சிருவாரு. இவங்க தனியா அந்த லேண்ட் ஐலாண்ட்ல வந்து தனியா போய் இறங்குறப்போ அது வந்து அவருக்கு வந்து பிராஸ்பரோவுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். Ariel the faithful spirit. இதுல வந்து ஏரியல்ன்ற ஒரு கேரக்டர் வருது. அது வந்து ஒரு ஒரு ஆவி. ஏரியல்ன்றது பார்த்தீங்கன்னா ஆவி, ஒரு நம்பிக்கையான ஒரு ஆவியா வந்து பிராஸ்பரோவுக்கு வந்து இந்த ஏரியல் வந்து இருந்திருக்கு. They lived in a cave made out of a rock. இவங்க வந்து ஐலாண்டுக்கு வந்து போயிடுறாங்க. போயிட்டு அந்த போட்ல வந்து இவங்களை நாடு கடத்துறதுனால அவங்க போயிடுறாங்க. பிராஸ்பரோவும் அவரோட டாட்டரும் வந்து போயிடுறாங்க. அப்போ வந்து எங்க இருக்காங்கன்னா வந்து கே ஒரு கேவ்ல வந்து வந்து இருக்காங்க. ஒரு ராக் ராக் இருக்கும் பெரிய, அந்த ராக்ல அந்த கே அங்க ஒரு குகை மாதிரி வந்து அது அதுல வந்து இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. Prospero released many good spirits imprisoned in trees by a witch called Sycro Sycorax. அப்போ வந்து இவங்க அந்த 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 இடத்துல வந்து இருக்கிறப்போ பிராஸ்பரோ வந்து யாரை வந்து ரிலீஸ் பண்ணுவாராம், அவரோட அவர் வந்து மந்திர சக்தி வந்து அவருக்கு தெரியும். அதை பயன்படுத்தி ஆஹ் ஒரு விச் விச் வந்து அவங்க பேர் என்ன சைக்கோரக்ஸ். அவங்க விச் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வந்து ஆவிங்களை வந்து அவங்க வந்து பிரிசன் பண்ணி வந்து வச்சிருப்பாங்க. அதுல இவர் வந்து நல்ல ஆவிங்களை எல்லாத்தையுமே வந்து ரிலீஸ் பண்ருவாரு. பிராஸ்பரோ வந்து எல்லா ஆவிங்களையுமே ரிலீஸ் பண்ருவாரு. Of this Ariel was the chief. Our release பண்ண ஆவிங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏரியல் தான் வந்து ஒரு எல்லா அந்த ஆவிங்களுக்கே வந்து ஒரு தலைவனா வந்து இருக்கும்.
இதுல வந்து விச்சுன்றதுனா விச்சுன்னா என்னன்னா சூரியகாரின்னு அர்த்தம். அந்த விச்சோட பேர் தான் வந்து சைக்கோரக்ஸ். சைக்கோரக்ஸ் ஸ்பெல்லிங் படிச்சுக்கோங்க. They helped Prospero in many ways. அந்த அதுல சீஃபா இருக்கிற அந்த ஏரியல் வந்து அந்த பிராஸ்பரோக்கு வந்து நிறைய வந்து ஹெல்ப் வந்து பண்ணிருக்கு. And ugly monster Caliban, the son of the Sycorax, was employed as a slave. இதுல வந்து அந்த மான்ஸ்டர்னா என்னது? அசுரன் அர்த்தம். ஆஹ் இது மான்ஸ்டர் இந்த காலிபன், அவர் பேர் என்னதுன்னா காலிபன். இவர் யாருன்னா வந்து அந்த விச்சு சூனியக்காரி இருக்கிற பார்த்தீங்கன்னா சைக்கோரக்ஸ் அவங்களுடைய பையன். அவங்களோட பையனை இந்த இந்த ஏரியல் என்ன பண்ணும்னா அவங்கள வந்து இந்த மான்ஸ்டர் இந்த கால் இது தானே இப்போ சைக்ரோஸ் தானே வந்து எல்லாரையும் வந்து பிரிசன்ல போடும். அதுக்கு பழி வாங்குறதுக்காக அவரோட பையனை வந்து ஒரு அடிமையா வந்து பயன்படுத்தி எல்லா வேலையும் ஏரியல் வந்து காலிபன் கிட்ட வந்து வாங்கும். த டெம்பஸ்ட், டெம்பஸ்ட்னா என்னதுன்னா புயல்னு அர்த்தம். After twelve years, Prospero wanted his brother Antonio and Alonso, the king of Naples, to apologize. இது என்னன்னா பன்னெண்டு வருஷமா வந்து அந்த இவங்க தனியாவே அந்த ஐலாண்ட்ல வந்து பிராஸ்பரோவும் அவங்க பொண்ணும் வந்து இருக்காங்க. பிராஸ்பரோ என்ன நினைக்கிறாருன்னா வந்து அவங்களோட பை அவங்களோட பிரதரும் பிரதர் அவங்கள நாட்கடத்தினார் பார்த்தீங்கன்னா அவங்க பிரதரும் பிரதர் ஆண்டனியோவும் அண்ட் அலன்சோ, அது கூட அவருக்கு துணையா இருந்த அலன்சோ, அவர் யாருன்னா கிங் ஆஃப் நேப்பிள்ஸ், அவங்க ரெண்டு பேரும் இவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அதனால என்ன பண்றாங்க, he came to know that they were sailing by ship. இவர் வந்து by using his magical power. Prospero என்ன பண்றாருன்னா அவரோட மேஜிக்கல் பவரை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து எந்த இடத்துல போட்ல வந்து செயில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து பாக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா Prospero raised a violent storm in the sea to wreck his enemy's ship. அதை பயன்படுத்தி அவரோட சூப்பர் நேச்சுரல் பவரை பயன்படுத்தி அவங்க எங்க இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி ஒரு ஸ்டோம், ஒரு பெரிய புயலை வந்து உருவாக்கி சீல வந்து பெரிய புயலை வந்து உருவாக்கி என்ன பண்றாரு, அவங்களோட போட் எல்லாமே வந்து உடைச்சிடுற, ரிக்னா வந்து உடைச்சிடுறாரு, சிதைச்சிடுறாரு. அவங்களோட எனிமி எனிமிஸ் போன போட்டை வந்து சிதைச்சிடுறாரு ஷிப்பை. He ordered Ariel to scatter the people on the ship and make them stay apart in a confused state. என்ன பண்றாருன்னா உடைச்சது மட்டும் இல்லாம அந்த ஏரியலுக்கு என்ன ஆர்டர் பண்றாருன்னா வந்து அவங்க எல்லாமே ஸ்கேட்டர்னா சிதறுதல், ஒரு இடத்துல இன்னொருத்தர் வந்து இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் இன்னொரு ரொம்ப தூரத்துல ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காத அளவுக்கு ரொம்ப ரொம்ப தூரத்துல வந்து சிதற மாதிரி சிதறா போல வந்து செஞ்சிடுறாரு. ஆஹ் அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க, யார் யார் இருக்காங்க இல்லைன்றத யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாமே ஒவ்வொரு திசையில சிதறி போயிடுறாங்க. அந்த கப்பல் உடஞ்சதுல, போட் உடஞ்சதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு வந்து போயிடுறாங்க. கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. அவங்க எந்த இடத்துல இருக்குன்னு அவங்களுக்கு வந்து தெரியல. Each of them thought they were the only survivor. அதாவது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நம்ம மட்டும்தான் உயிரோடு இருக்கும் போல, மத்தவங்க எல்லாமே இறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தரும் யார் யார் எங்க இருக்குன்னு தெரியாத அளவுக்கு சிதறி வந்து போயிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபெர்டினாண்ட் லவ்ஸ் மிராண்டா.
ஏரியல் ஃபெர்டினண்ட் பார்த்தீங்கன்னா யாருன்னா வந்து நே நேபாள் கிங் பத்தி இருக்காருல, அவரோட பையன் தான் வந்து ஃபெர்டினண்ட். மிரண்டான்றவங்க யார்? பிராஸ்பரோட பொண்ணு தான் மிரண்டா. இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ்ஸ், அவங்களோட லவ்ஸை பத்தி வந்து சொல்றாங்க. Ariel brought Ferdinand the Prince of Naples to the cave as instructed by Prospero. இதுல வந்து இந்த கப்பல் சிதறி போனதுல என்ன யாரை மட்டும் கூட்டிட்டு வராங்களா? ஏரியல் என்ன பண்றான்? ஏரியல் பிராட் ஃபெர்டினண்ட், ஃபெர்டினண்டை மட்டும் வந்து அவர் யாருன்னா பிரின்ஸ் ஆஃப் நேப்பல்ஸோட பிரின்ஸ் அவரு, அவரை மட்டும் அந்த கேவுக்கு வந்து கூட்டிட்டு வந்துரு. பிராஸ்பரோ சொல்றதபடி பிராஸ்பரோ வந்து சொல்வாரு, நீங்க வந்து ஃபெர்டினண்ட் மட்டும் கூட்டிட்டு வான்ட்டு. அதன்படி வந்து அவர் வந்து ஃபெர்டினண்டை அந்த குகைக்கு வந்து கூட்டிட்டு வந்துருவாரு. Ferdinand was the second human who Miranda had seen after her father. Ferdinand வந்த பிறகு மிரண்டா வந்து பார்க்க ரெண் மனுஷங்கள்ல ரெண்டாவது மனுஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபெர்டினண்ட் தான். அவர் வந்து அந்த குகையிலே வந்து இருந்ததுனால மிரண்டா வந்து அவங்க அப்பா மட்டும்தான் மனுஷங்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மட்டும்தான் பார்த்திருப்பா, வேற யாருமே வந்து மனுஷங்களே பார்த்திருக்க மாட்டா. அவ பார்த்த இரண்டாவது மனுஷன் யார் பார்த்தீங்கன்னா ஃபெர்டினண்ட் தான் செகண்ட் ஹியூமனாக பார்த்திருப்பா அவ. They loved each other. அவங்க பார்த்த பிறகு அவங்க அவ வந்து ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க each other. Prospero wanted to test Ferdinand's love. ஆனா என்ன நினைக்கிறாருன்னா பிராஸ்பரோ அவன் உண்மையா லவ் பண்றானான்ற டெஸ்ட் பண்றதுக்காக சில வந்து இதுவெல்லாம் பண்றாரு. So Prospero set Ferdinand severe task to perform. அதனால அவர் உண்மையான லவ்வை செக் பண்றதுக்காக என்ன பண்றாருன்னா பிராஸ்பரோ வந்து ஒரு நிறைய சிவியர் டாஸ்க், அவருக்கான சில டாஸ்க்லாம் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்றாரு. அவர் வந்து கரெக்ட் உண்மையா இருக்காரா இல்லையான்றத சோதிக்கிறதுக்காக. He was commanded to pile up heavy logs of wood. இவர் என்ன கமாண்ட் பண்றாருன்னா வந்து நிறைய லாக்ஸ் ஆஃப் பைல என்னது குவியல், நிறைய வந்து கட்டைகளை வந்து சேர்த்து குவிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன டாஸ்க்லாம் வந்து நிறைய கொடுத்து அவர் அவர் பொறுமையை வந்து சோதிப்பார் இவரு. நெக்ஸ்ட் பிராஸ்பரோஸ் ஃபர்கிவ்னஸ். கடைசியா பிராஸ்பரோ வந்து எல்லாரையும் எப்படி மன்னிக்கிறான்றத பத்தி இந்த பேரால சொல்லியிருக்காங்க. Ariel made Antonio and Alonso to feel sorry for what they had done to Prospero. Antonio with tears repented his mistake and begged his brothers uh, forgiveness. Ariel என்ன பண்ணுவார்னா மேட் ஆண்டனியோ, ஆண்டனியோ யாருன்னு தெரியல உங்களுக்கு, அவரோட பிரதர், பிராஸ்பரோட பிரதர், அண்ட் அலன்சோ, அலன்சோ யாருன்னு அந்த king, to feel sorry for what they, இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்களாம் வந்து பிராஸ்பரோவுக்கு பண்ண கொடுமைக்கு வந்து சாரி வந்து கேட்பாங்க. ஆண்டனியோ வித் டியர்ஸ், அவர் வந்து ரொம்ப கண்ணீரோட வந்து ரிப்பன்டட்னா வந்து வருந்துவாரு, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு வந்து கண்ணீரோட வருந்துவாரு. அவரோட மிஸ்டேக்குக்கு அவங்க பிரதர் கிட்ட வந்து பிச்சை கேட்குற, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு வந்து பிச்சை கேட்பாரு. Prospero just wanted to make them realise their mistake and did not to punish them. Prospero வந்து அவங்க மிஸ்டேக் எல்லாமே அவங்க உணர்ந்ததுனால என்ன பண்றாருன்னா அவங்கள வந்து பனி மன்னிச்சு வந்து விட்டுருவாரு.
He forgave them all. எல்லாரையுமே வந்து பனிஷ் பண்ணாம வந்து மன்னிச்சு வந்து விட்டுடுறாரு. As a dutiful father, Prospero arranged the marriage of Miranda and Ferdinand. As ஒரு பொறுப்புள்ள, டியூட்டிஃபுல்னா ஒரு பொறுப்புள்ள ஒரு கடமையான ஒரு அப்பாவா என்ன பண்றாருன்னா பிராஸ்பரோ அரேஞ்ச் பண்றாரு. மேரேஜ் பார்த்தீங்கன்னா மிரண்டாவுக்கும் ஃபெர்டினாண்டுக்கும் வந்து அரேஞ்ச் பண்ணுவாரு. At last he also released his faithful spirit Ariel and other spirits from service. அவங்க ரெண்டு பேருக்குமே மிரண்டாவுக்கும் ஃபெர்டினாண்டுக்கும் மேரேஜ் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடைசியா அவர்கிட்ட வேலை செஞ்ச அந்த ஸ்பிரிட்டையும் வந்து ரிலீஸ் பண்றாரு. ஸ்பிரிட்டையும் அதாவது அந்த ஏரியலையும் அது கூட வேலை செஞ்ச எல்லாரையுமே வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருவாரு. ப்ராஸ்பரோ வந்து திரும்ப வந்து ரீகெயின் அவரோட திரும்ப வந்து அவருடைய அரசை வந்து அவர் வந்து கைப்பற்றுவாரு. கடைசியில வந்து கன்க்ளூஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, Prospero who initially wanted to take revenge against his enemies has changed his mind and seeing the unconditional love of Ferdinand for Miranda. First Prospero என்ன நினைப்பாருன்னா, அவங்க அவங்க தம்பி நம்மளை இது மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இனிஷியலில் ஸ்டார்டிங்ல அவருக்கு வந்து ரிவெஞ்ச் பண்ணணும்னு தான் நினைப்பாரு. ஆனா வந்து அவங்களோட பொண்ணோட அந்த லவ்னால வந்து அவர் எல்லாமே வந்து மன்னிச்சு வந்து விட்டுடுவாரு. இந்த இந்த ஸ்டோரியில என்ன சொல்றாங்கன்னா, the Tempest is undoubtedly a piece of theatrical ஆர்டிஃபைஸ்ன்னு சொல்றாங்க. இந்த டெம்பஸ்ட் இந்த ஸ்டோரி வந்து நம்ம அன் அன்டவுட்டடா எந்த டவுட்டுமே இல்லாம வந்து சொல்லலாம். ஒரு சூப்பரா வந்து நாடகத்தை வந்து அழகா வந்து நடத்தி கொண்டு போயிருப்பாங்க இந்த கதையில. இது ஒண்டர்ஃபுல்லான வந்து ஒரு ஸ்டோரி. இந்த இதுல வந்து இந்த ஸ்டோரி வந்து ஒரு தடவை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து கதையாவே வந்து எழுத ட்ரை பண்ணலாம். ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டும் நல்லா ஸ்பெல்லிங்லாம் வந்து நல்லா படிச்சுக்குங்க. படிச்சுட்டு நீங்க ஓனாவே இந்த ஸ்டோரியை கதையை புரிஞ்சுக்கிட்டு வந்து எழுதலாம். இதுல வர கேரக்டர் தெரியும், பிராஸ்பரோ, அவங்களோட பொண்ணு பார்த்தீங்கன்னா மிரண்டா வராங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்பிரிட் அந்த ஏரியல் வருது. அதுக்கப்புறம் அவங்களோட பிரதர் பார்த்தீங்கன்னா ஆண்டனியோ வராரு. அதுக்கப்புறம் ஆண்டனியோ, அதுக்கப்புறம் நேபாளோட கிங் வருவார். அதுக்கப்புறம் மிரண்டா வந்து யார் லவ் பண்ணுவாங்கன்னா வந்து ஃபெர்டினண்ட் வந்து லவ் பண்ணுவார். இவங்க இந்த இதுதான் இதோட இருக்க கேரக்டரு. அந்த கேரக்டர்ல என்னென்னலாம் பண்றாங்கன்றத அப்படியே எழுதிங்க. இன்ட்ரடக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி வந்து யார் எழுதுனாங்கன்றத பத்தி வந்து சொல்லியிருப்பாங்க. கன்க்ளூஷன்ல இந்த இந்த ஸ்டோரியை பத்தி என்ன சொல்றா கடைசியில சொல்லியிருக்காங்க. அவங்களோட அவரோட பழிவாங்குற குணத்தை வந்து நிறுத்திட்டு அவங்க பொண்ணோட லவ்னால வந்து எல்லாமே வந்து விட்டுடுவாரு. இதுதான் வந்து கன்க்ளூஷன்ல வந்து சொல்லியிருப்பாங்க. இது ஒரு தடவை படிச்சுக்கிட்டு நீங்களே ஓனாவே ட்ரை பண்ணுங்க. இது இவ்வளோ பெருசு என்னால் படிக்க முடியாதுன்றவங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லோ லேர்னர்ஸ், லேட்டாக கொஞ்சம் எனக்கு படிப்ப படிக்கிறவங்க வந்து இந்த பாயிண்ட்டை மட்டும் வந்து படிச்சுக்கலாம். Prospero and his daughter Miranda were exiled by his brother Antonio and the king Alonso.
Gonzalo secretly provided books and provisions on the boat. அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, பிராஸ்பரோவும் அவங்களோட டாட்டர் யாருன்னா மெரண்டாவும் வேற என்ன பண்ணிடுவாங்க, எக்ஸைல் எக்ஸைல் பண்ணுவாங்க, நாடு கடத்திடுவாங்க. யாருக்கு கடத்துவாங்கன்னா அவங்களோட பிரதர் ஆண்டனியோவும் அதுக்கப்புறம் கிங் அலான்சோவும் அவங்கள வந்து நாடு கடத்திடுவாங்க. Next Gonzalo secretly provided books and provisions on the boat. அதோட பிராஸ்பரோட அமைச்சர் பார்த்தீங்கன்னா கான்சலோ அவங்களுக்கு சீக்ரெட்டாக என்ன பண்ணிடுவாரு, அந்த போட்ல ஷிப்ல புக்ஸும் ப்ரொவிஷன்ஸும் வந்து வச்சிருவாரு. அதுக்கப்புறம் தேர்ட் பாயிண்ட் பாருங்க, the landed on island Prospero released many spirits of which Ariel was the chief. அவர் வந்து அந்த ஐலாண்டில் வந்து லேண்ட் ஆன பிறகு என்ன பண்ணுவார்னா வந்து அவரோட சக்தியை வந்து பயன்படுத்தி நிறைய வந்து ஸ்பிரிட் ஆவிங்களை வந்து ரிலீஸ் பண்ணுவாரு. அதில் சீஃப் ஆவி யார் பார்த்தீங்கன்னா வந்து ஏரியல், அதுதான் அதில் சீஃபாக இருக்கும். அதுதான் வந்து இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். After twelve years Prospero with his magical power raised a violent storm to wreck Antonio ship. பன்னெண்டு வருஷத்துக்கு கழிச்சு என்ன பண்ணுவார் பிராஸ்பரோ, அவரோட மேஜிக்கல் பவரை வந்து பயன்படுத்தி அவங்க எனிமீஸ் வர அந்த ஆண்டோனியோஸ் வர வந்து ஷிப்பு வந்து என்ன பண்ணுவார், உடச்சிருவாரு. ரெக்னா உடச்சிருவாரு. ஒரு புயலை வந்து உருவாக்கி அதை உடச்சிருவாரு. Antonio and Alonso realised their mistake. Prospero forgave them. ஆண்டனியோவும் அலான்சோவும் என்ன பண்ணுவாங்க, கடைசியா அவங்களோட மிஸ்டேக்கை வந்து உணர்ந்துட்டு பிராஸ்பரோ கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. பிராஸ்பரோவும் மன்னிச்சிருவாரு. Prospero accepted the Miranda's love. He also released Ariel. அதுக்கப்புறம் கடைசியா பிராஸ்பரோ வந்து மிரண்டாஸ் லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாரு. அதுக்கப்புறம் அவரோட ஏரியலை வந்து வச்சிருந்தாரு பார்த்தீங்கன்னா அதையும் வந்து ரிலீஸ் பண்ணுவாரு. அந்த ஆவியும் this Prospero regained his dukedom. கடைசியா பிராஸ்பரோ வந்து அவங்களோட இழந்த ஒரு நாட்டை வந்து சிற்றரசு நாட்டை கை கைப்பற்றி அதை வந்து அரசாழ்வாரு. இதுதான் இதோட ஸ்டோரி. இப்போ அதோட படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா புரியும். இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. நல்லா படிச்சுக்கோங்க. எக்ஸாம் முக்கியமானது. படிச்சு நல்லா எக்ஸாம் எழுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி.